சரணமையப்பா, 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 சரணமையப்பா.
சரணமையப்பா.
சாமி சரணம்.
பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. பத்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா. திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. பதினோராம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி என் ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. பதினாறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சாமி.